உங்களுக்காகவே பூத்தேஸ்வர மகாலின் ஸ்ரீனிவாச கல்யாண கலெக்ஷன்ஸ் பூத்தேஸ்வரண மகால் இது பரிபூரணத்தின் அடையாளம் மன்றத்தோடு இணைந்து கல்யாண மாலையில் அட்லாண்டா சிறப்பு பேச்சரங்கம் அயல் மண்ணில் நாம் இழக்கக்கூடாதவை சென்று வார தொடர்ச்சி அடுத்து நாம் எடுத்துக்கொண்டிருக்கும் தலைப்பு பண்பாடு என்பது நம்முடைய அடையாளம் அவர்கள் பண்பாட்டை பற்றி திரளாக கூடியிருக்கக்கூடிய அட்லாண்டா தமிழ் உறவுகள் இந்த நிகழ்ச்சியை பல்வேறு நாடுகளில் இருந்து பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் உயிரினும் மேலான தமிழ் நாடிகள் எல்லோருக்கும் என்னுடைய பணிவன்பான வாழ்த்தும் வணக்கமும் நன்றியும் பாராட்டும் அயல்நாட்டில் நாட்டில் வாழக்கூடிய நீங்கள் எதையெல்லாம் இழந்துவிடக்கூடாது என்று பட்டியல் போட்டார்கள் அயல்நாட்டில் நாட்டில் இருக்கக்கூடியவர்கள் இழந்துவிடவே கூடாத ஒரு மிக முக்கியமான வேர் ஆணி வேர் பண்பாடு எண்ணம் தான் சொல்லாகிறது சொல்தான் தான் செயலாகிறது செயல்தான் பழக்கமாகிறது பழக்கம்தான் வாழ்க்கையாகிறது இந்த வாழ்க்கை முறைதான் பண்பாடாகிறது தமிழர்களாகிய நாம் இந்தியர்களாகிய நாம் மிகப்பெரிய பாரம்பரியமான பண்பாட்டிற்கு உரியவர்கள் இந்த பண்பாட்டை நாம் அடுத்த தலைமுறைக்கு எடுத்து செல்வதற்காக எதையெல்லாம் செய்யலாம் என்று சிந்தித்தவாறு இருக்கிறோம் மீராமா அவர்கள் நாங்கள் தங்கியிருக்கக்கூடிய வீட்டிலே நடந்த ஒன்றை சொன்னார்கள் உண்மையா சொன்னா அவங்க வீடு வந்து ஒரு தாய்ப்பறவையினுடைய கூடுங்க ஒரு தாய்ப்பறவையினுடைய கூட்டை தேடி குஞ்சுகள் வருவது போல் அந்த வீட்டிற்கு எல்லோரும் வருவதை நாங்கள் பார்த்தோம் ஒரு செஞ்சாருங்க பாலா அவங்க வந்து கவிதா மேடம் காலில் விழச் சொன்னாங்க ஆசீர்வாதம் பண்ணுங்க அந்த குழந்தை சின்ன குழந்தைங்க ஒரு பத்து வயசு இருக்கு காலை அப்படி மடிஞ்சு தலை அப்படி காலில் தொட்டு இப்படி எழுந்தது நான் நினைத்தேன் இந்த பண்பாடு இருக்கின்ற வரையும் இந்த தலைமுறையை விட்டு மொழியும் போகாது உறவும் போகாது இந்த தலைமுறையை விட்டு இந்த பண்பாடு இருக்கின்ற காலில் விழுறதுன்னா என்னங்க சில மதங்கள் அதை மறுக்கலாம் நான் நினைக்கிறேன் தமிழில் ஒரு பாட்டு இருக்கு பெரியோரை வியத்தலும் இளமே சிறியோரை இகழ்தல் அதனினும் இளமே கணியன் பூங்குன்றனர் யாதும் ஒரே யாவரும் கேள் தொடங்கும் அந்த பாட்டு அதை கடைசியா இப்படி முடிப்பார் கனியன் பூங்குன்றனர் பெரியோரை வியத்தலும் இளமே சிறியோரை இகழ்தல் அதனினும் இளமே ஏன் அந்த மரபு அந்த பண்பாடு எதுக்கு முன்னால் இருக்கின்றவர்களை பெருமைப்படுத்துவதற்காகவா இல்லை நம்மை நாம் புரிந்து கொண்டு நம்முடைய வாழ்க்கையை புரிந்து கொண்டு இந்த உலகம் மிக அற்புதமானது இவர்களுக்கெல்லாம் நான் பணிந்தால் மட்டும்தான் இந்த வாழ்க்கையை நான் வெல்ல முடியும் என்று தனக்குத்தானே இந்த தலைமுறைக்கு நாம் சொல்லி கொடுக்கின்ற பாடம்தான் மற்றவர்கள் பெரியவர்கள் காலில் விழச் செய்வதே தவிர பெரியவர்களுடைய பெருமைக்காக நாம் அதை செய்வது இல்லை நான் வெறும் தமிழ் பண்பாட்டை மட்டும் சொல்லவில்லை இந்திய தேசத்திற்கு என்ற ஒரு பண்பாடு உண்டு பாரதி சொல்கிறான் இதை தொன்று நிகழ்ந்தது அனைத்தும் உணர்ந்திடும் இவள் என்று பிறந்தினள் என்றறியாத இயல்பினாம் எங்கள் தாய் முப்பது கோடி முகமுடையாள் உயிர் மொயம்புற ஒன்றுடையாள் இவள் செப்பு மொழிப்பது நெட்டுடையாள் எனில் சிந்தனை ஒன்றுடையாள் என்று நம்மை இன்க்ளூசிவ் பாலிட்டிக்ஸ்க்குள்ள கொண்டு போகின்ற இந்த பண்பாடு அது பாரத பண்பாடு அதனால்தான் சுஜித் அவர்கள் பேசுகின்ற பொழுது சொன்னாங்க உன்னால் உட்காந்துருந்தவ யாராக இருந்தாலும் இந்திய மூஞ்சி தெரிஞ்சா போய் உட்காந்து அறியும் ஓகே என்று கேள் அடாப்டபிலிட்டி இருக்கில்ல அது எங்கள் மரபு ஆனால் ஒன்று சொல்கிறேன் ஆ இரம் அடாப்டபிலிட்டி இருந்தாலும் இந்த தமிழ் இனம் இருக்கில்லைங்க பண்பாட்டில் சிறந்த இனம் ஓஷா அவர்களிடம் கேட்கிறார்கள் ஏன் இந்த தமிழ் மக்கள் மட்டும் வித்தியாசமா இருக்கிறாங்க உங்களுக்கு தெரியுமா அவ்வளோ சீக்கிரமாக நம்மளை ஏமாத்த முடியாது அன்பா இருந்தா மட்டும் தான் அன்புக்கு தான் கட்டுப்படுவோமே தவிர எந்த நேரத்திலும் ஏமாற மாட்டோம் நாங்க இதை சொல்லுகிறார் ஓஷோ இந்தியாவிலேயே பூர்வக்குடிகள் தமிழர்கள் மட்டும்தான் அதனால் தான் அவர்கள் இப்படி இருக்கிறார்கள் பூர்வக்குடிக்கு உள்ள இருக்கக்கூடிய பண்பாடு இருக்குல்ல அது ஒருபோதும் நம்மை விட்டு அகலாது நாம் இழந்துவிடக்கூடாது என்று ஏன் சொல்லுகிறோம் இப்ப பாலா போல தன் குழந்தைகளை இந்த பண்பாட்டை நோக்கி அழைத்து செல்லக்கூடியவர்கள் குறைந்து போவார்களோ என்கின்ற அச்சம் அது குறைய விடக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த மேடை நீங்கள் எப்படி அதை கொண்டு செலுத்துவது ஒன்றும் இல்லைங்க நான் ஒரு வீட்டில் ஒரு மூன்று நாட்களுக்கு முன்னால் வேறு இடத்தில் நான் இருந்தேன் அங்கே ஒரு குழந்தைக்கு சோறு ஊட்டுது ஒரு அம்மா அது ஸ்வீட் பொட்டேட்டோவா அப்படின்னா சக்கரவள்ளிக்கிழங்கு தானே அந்த அம்மா ஒத்துக்கவே இல்லை அது ஸ்வீட் போட்டாட்டோ தான் அப்படின்னு சொல்லிச்சு அதை எடுத்து ஊட்டுதுங்க அந்த குழந்த ஆறு மாதங்க சரி கரெக்டாக நான் போன அன்னைக்கு முந்தின நாள் தான் அதுக்கு ஹாஃப் பர்த்டே அது வந்து வாயில் அது வைக்கிது துப்புதுங்க அவங்க வீட்டுக்காரர் வந்து அது மறுபடியும் கொடுக்குறாரு அது துப்புது இரு இரு நான் ஒரு வேலை செய்கிறேன் அவன் சாப்பிடுவான் பாரு அப்படின்ட்டு அந்த அம்மா மொபைலில் கொண்டாந்து வச்சுதுங்க வச்சு ஒரு பாட்டு போட்டுச்சு அந்த குழந்தை ஒரு மாதிரி உடம்ப ஆட்டி சாப்பிட ஆரம்பிச்சுது எல்லாம் சரி தான் நம்ம அம்மாவும் பாட்டு தான் பாடி தான் இருக்குது நமக்கு

முப்பத்தி ஆறு வருட அனுபவம் இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் மதுரை ஸ்ரீமுருகன் டிராவல் ஏஜென்சி இன்றைக்கு நம்முடைய பண்பாட்டின் மூலமாக பெரியவர்களை மதித்தல் உறவுகளை மதித்தல் நம்முடைய பண்பாட்டிற்கான உணவை உண்டல் நம்முடைய பண்பாட்டிற்கான ஆடைகளை அணிதல் நம்முடைய பண்பாட்டிற்கான இசையை கேட்டல் என்கின்ற விஷயம் இருக்கின்ற வரைக்கும் தான் நம் பண்பாடு நிற்கும் இல்லை என்றால் நம் பண்பாடு மிகப்பெரிய கேள்விக்குறிக்குள் வந்து நிற்கும் சில தியாகங்களை செய்யாம நம் பண்பாட்டை நாம் நிலைநிறுத்த முடியாது இந்த தேசத்தில் நான் பதறி ஒரு விஷயம் சொல்லவா தமிழ் மரபு சார்ந்த பெண் என்பதற்காக சொல்லிக்கிறேன் நான்காவது வகுப்பிலேயே பாடத்திட்டத்திலேயே வைத்திருக்கிறார்களாம் ஒரு குழந்தை தன் பாலினத்தை எது என்று தானே தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம் இது மிகப்பெரிய சவாலாக நான் பார்க்கிறேன் இன்றைக்கு நம்முடைய நாட்டில் இங்கே வந்தவர்களிடத்தில் அவர் சொன்னது மாதிரி நிறைய மன அழுத்தம் தற்கொலைகள் எங்கேயோ நாம மிஸ் பண்ணி இருக்கோம் அந்த கண்ணியை எங்கோ அறுத்து விட்டு இருக்கிறோம் அதனால் தான் இவர்கள் இவ்வளவு மன உளைச்சலில் இருக்கிறார்கள் இங்க மட்டும் நான் சொல்லல தமிழ்நாட்டிலும் சொல்கிறேன் நான் உங்க எல்லாரையும் பார்த்த ஒரு குற்றச்சாட்டு சொல்லவா தென் ஆப்பிரிக்க நாட்டில் மிகழக்கூடிய மிகப்பெரிய சவால்கள் என்ன தெரியுமா தன் கொடிகளை அவர்கள் இழந்து கொண்டு வருகிறார்கள் தென்னாப்பிரிக்கா நாட்டிலே தமிழ் பெயர்கள் மட்டும்தான் மிச்சம் இருக்கின்றன அவர்களுக்கு தமிழ் பேச வரவில்லை பாரதி இதைத்தான் சொன்னானோ மெல்ல தமிழ் இனி சாகும் இனி மேற்கத்திய மொழி இப்புவிமிசை ஓங்கும் என்று அந்த பேதை உரை செய்தனன் அந்த வசை நம்மை எய்திடலாமோ கேட்டானே தமிழர் சாதிக்கு அழிவே இல்லை என்று இருந்தேன் என்கிறானே கம்பன் என்றொரு மானுடன் பிறந்ததும் இளங்கோ சிலம்பு இசைத்ததும் வள்ளுவன் வான்மறை தந்ததும் இதெல்லாம் பார்த்து நான் தமிழர் சாதிக்கு அழிவில்லை என்று இருந்தேனே என்று சொல்ற அந்த பாட்டை கொஞ்சம் படிச்சு பாருங்க எங்கேயோ நாம ஏதோ ஒன்றை மிஸ் பண்றோம் அப்படி மிஸ் பண்ணுறதுனால தான் வெறும் கொண்டாட்டங்களில் தமிழை நினைக்கக்கூடிய நிலை இருக்கிறது அப்படி இல்லாமல் வாழ்க்கை முழுவதும் தமிழ் நான் சொல்லவா இன்றைக்கும் தமிழர்களிடத்தில் இருப்பது என்ன தெரியுமா ஒரு மென்மையான மன உணர்வு அந்த உணர்வுக்கு காரணம் பதினையாயிரம் இருபதாயிரம் முப்பதாயிரம் ஆண்டுகள் பாரம்பரியம் மிக்க பரம்பரை கொண்டவர்கள் நான் சாதாரணமான இனம் இல்லை இந்த தமிழினம் நம் குழந்தைகளுக்கு நாம் அதை சொல்ல வேண்டும் ஆங்கிலம் நுனி நாக்கில் பேசினால் அழகாகத்தான் இருக்கும் வெளிநாட்டில இருந்து வந்தீங்கல்ல நீங்க பண்ற பெரிய தப்பு என்ன தெரியுமா உங்க பிள்ளைங்க கிட்ட இங்கிலீஷில் நீங்க பேசுறதுனால அதுங்க வெளியில போய் இங்கிலீஷ கத்துக்கிட்டோம் உங்களுக்கு இங்கிலீஷ் ஆக்சண்ட் அமெரிக்கன் ஆக்சென்ட் வராது உங்கள் பிள்ளைக்கு வரும் அது தமிழ்லையும் பேசும் அதே ஆக்செண்டில் இங்கிலீஷ்லேயும் பேசும் ஆனால் பல நேரங்களில் வெளியில் போகின்ற நம்முடைய குழந்தைகள் அந்த குழந்தைகளோடு ஒன்று கலக்க முடியாமல் ஐசோலேட் ஆவதற்கு காரணம் நீங்கள் அவர்களிடத்தில் ஆங்கிலத்திலும் தமிழிலும் மாறி மாறி பேசுவது தான் வீட்டிலே ஒரு மொழி பேசுங்கள் இப்படி சொல்கிறேன் எந்த குழந்தைக்கு நீங்கள் தமிழ் பண்பாட்டுடன் கூடிய விஷயங்களை சொல்லி தருகிறீர்களோ அந்த குழந்தை கடைசி வரைக்கும் தாய் தகப்பனை வெளியில் விடவே விடாது தன்னுடைய உறவு என்கின்ற சங்கிலிக்குள் வைத்திருக்கும் நான் ரொம்ப நிதர்சனமா ஒரு ஒரு டேட்டா கொடுக்கிறேன் கண்ணகி உட்காந்துருக்கா சிலப்பதிகாரத்தில் இருக்கும் சின்ன பிள்ளவ பன்னெண்டு வயசுல கல்யாணம் பண்ணாங்க கோவலன் இருக்காள அவன் பன்னெண்டு வருஷம் போயிட்டான் சரியா போய் வேற பெற்றுருக்கான் அந்த அம்மாக்கு எப்படி இருக்கும் தமிழ் மரபுங்க அவங்க வலிச்சுட்டு உட்காந்துருக்கா அவ தோழி சொல்றா கண்ணகி ஒரு வேலை செய்யலாம் என்ன சோமகுண்டம் சந்திரகுண்டம்னு இருக்கு ஆமா இருக்கு அதில் போய் நீ குளிச்சனா குளிச்சா மன்மதன் அருள் கிடைக்கும் அவன் அதை தேடித்தானே மாதவி கிட்ட போயிருக்கான் உன்கிட்டயே இருந்தா வந்துருவான்ல நம்ம போலாமான்னு கேட்குறா எங்க அம்மா கண்ணகி சொன்ன பதில் என்ன தெரியுமாங்க தாங்க தமிழ் பண்பாடு நான் போய் சோமகுண்டத்தில் குளிச்சு மன்மதன் அருள் பெற்று என்னுடைய கணவரை என் பக்கத்தில் வரவழைக்கிறதா ஒரே வார்த்தை எழுத இளங்கோ பீடு அன்று மரியாதை கிடையாது போ அலங்காரம் செய்து கொண்டு காமத்தினால் ஒரு கணவனை வசப்படுத்துவது என்பது தமிழ் மரபில் எந்த பெண்களும் முன்னெடுத்தது இல்லை என்று கண்ணகியனும் தாய் நமக்கு சொல்லித் தருகிறான் ஆரோக்கியமாகவும் அறிவாகவும் இருக்கின்ற பெண்கள்தான் தான் தமிழ் மரபு சார்ந்த பெண்கள் நம்முடைய வாழ்க்கையில் நமக்கான இதிகாசங்கள் நமக்கான இலக்கியங்கள் நமக்கான புராணங்கள் இருக்கின்ற பொழுது அதை அடுத்த தலைமுறைக்கு கடத்தக்கூடிய நிலையில் நாம் அதை முழுமையாக தெரிந்து புரிந்து இருக்க வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன் இப்படி சொல்லி நான் நிறைவு செய்கிறேன் எவ்வளவுதான் இருந்தாலும் தமிழ் பண்பாடு எதை குறித்தது என்றால் குடும்பம் என்ற நிறுவனத்தை குறித்தது குடும்பம் என்கின்ற நிறுவனம் எதில் தங்கி இருக்கும் என்றால் மன ஒருமைப்படுதலில் தான் தங்கி இருக்கும் மன ஒருமைப்படுதல் என்பது இது எனக்கு போதுமானது இறைவன் கொடுத்த இந்த விஷயத்தை நான் பாதுகாப்பாக வைக்கின்றேன் என்ற மன நிறைவு இதுதான் தமிழ் பண்பாடு நமக்கு தருவது விருந்தோம்பலை சொல்லித்தந்திருக்கிறது நமக்கான சுயமரியாதையை சொல்லித்தந்திருக்கிறது நம் மண்ணோடு நமக்காக இருப்பை சொல்லி தந்திருக்கிறது போதும் என்கின்ற மனதோடு வெளிநாட்டு வாழ் மக்கள் நிறுத்தி கொள்ளுங்கள் ஒரு வீடு வாங்குறீங்க முடிஞ்ச உடனே கோயிங் ஃபார் அனதர் அடுத்து அடுத்து என்று தாவுவதை நிறுத்தி கொண்டு வாழ பழகுங்கள் வாழ்க்கை வாழ்வதற்குதான் என்பதனை புரிந்து கொள்ளுங்கள் போதும் என்கின்ற மனம் இருக்குல்ல அதுக்கு தமிழ் தருகின்ற விளக்கம் பொண்ணு அது பொண்ணு கிடையாது வள்ளலாருக்கு பொன் செய்ய தெரியுமா பாரதிக்கு வரவே அது யோக சித்தியில பாரதி கேட்டான் கல்லை வைரமணி ஆக்கல் கல்லை நான் வைரமணி ஆக்கணும் எனக்கு அந்த வித்தையை தா தரல வள்ளலாருக்கு கிடைச்சது நான் யோசிச்சு பார்க்கற தமிழ் மரபு என்ன நான் சொல்லுதுன்னு பிரிச்சு பார்த்தா போதும் என்கின்ற மனமே பொன் செய்யும் மருந்து பொண்ணு இல்லையா பொன் செயற இந்த உலகத்திற்கு மூத்த குடிமகளாக பூர்வீக குடிமக்களாக இருக்கக்கூடிய நாம் பதி எழு அரியா பழங்குடியை சேர்ந்த நாம் எந்த பதிக்கு வந்தாலும் உங்களுடைய அந்த பழங்குடி தன்மையை பண்பாட்டை கொண்டு வருவதனால் அங்கேயும் அந்த தமிழ் மக்கள் தமிழ்நாடு விரிந்து கொண்டே போகிறது நிலம் சார்ந்ததல்ல நம்முடைய வாழ்வியல் நம்முடைய வாழ்வியல் என்பது நாம் வாழக்கூடிய மண்ணில் நம் பண்பாட்டை கொண்டு விதைக்கின்ற பொழுது வாழ்கின்ற மண்ணை நம் மண்ணாக மாற்றக்கூடிய அத்தனை பேராற்றலும் உடைய காரணத்தினால் பண்பாட்டை ஒருபோதும் தவறவிடாதீர்கள் இவர்கள் பேசிய விஷயங்களையும் மனதிலே கொண்டு அந்த கண்ணிகளை கொண்டு அடுத்த தலைமுறையை செழிப்பாக்குவோம் என்று சொல்லி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் கல்லும் மண்ணும் பிறக்கும் முன் பிறந்த தமிழ் மொழிக்கும் இங்கு வந்திருக்கும் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கம் அட்லாண்டாவில் நடக்கிற ஒரு தமிழ் நிகழ்ச்சிக்காக இவ்வளவு பேர் வந்திருக்கிறத பார்க்கும்போது அட்லாண்டா தமிழ் மன்றத்தோட பொருளாளராக என்னுடைய மனசு பெருமிதத்தால் நிரம்பி இருக்குங்க முதல்ல இந்த நிகழ்வை இவ்வளவு சிறப்பாக நமக்கு செஞ்சு கொடுத்த சன் டிவி கல்யாண மாலை குழுவினருக்கும் திரு மோகன் மற்றும் திருமதி மீரா அவர்களுக்கு மிக்க நன்றி அட்லாண்டா தமிழ் மன்றத்தோட எந்த ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும் ஒலி அமைப்பு டெக்கரேஷன் மற்றும் வீடியோகிராஃபி செய்து கொடுக்கிற அட்லாண்டா மோஜோ ப்ரொடக்ஷன்ஸ் பிரகாஷ் மற்றும் அவரது குழுவினருக்கு அவர்களுக்கு மிக்க நன்றி குறுகிய காலத்திலேயே அட்லாண்டா தமிழ் மன்றம் நிறைய நிகழ்ச்சிகளை நடத்தி முடிக்குதுன்னா அதுக்கு எங்களுடைய ஸ்பான்சர்ஸ் அவர்களுடைய ஹெல்ப் இல்லாமல் கண்டிப்பாக அதை நடத்தி முடிக்க முடியாது அதற்காக எங்களுடைய ஸ்பான்சர் லாவண்யா ஷேகர் ஃபினான்ஷியல்ஸ் ரிலவன்ஸ் ஜெய் பவானி விஷன் சாஃப்ட் ஷேகர் அடிபாத்தி க்ளவுட் கியூ வெங்கட் சுவாமி ரியலட்டாஸ் செரியன்ஸ் மெட்ரா செட்டிநாடு மெட்ராஸ் மந்த்ரா ரஜினி ரெஸ்டாரண்ட் ஐயப்ப சேவா அண்ட் ஷூர் மொர்கேஜ் சென்னை பைட்ஸ் மதுரை ஃபுட்ஸ் வெங்கட்குட்டா ஃபோட்டோகிராஃபி அட்லாண்டா மோஜோ ப்ரொடக்ஷன்ஸ் இப்ராஹிம் ரியலிட்டார் மற்றும் பேனியன்வே அது மட்டுமல்லாமல் இந்த இவெண்ட் ஸ்பான்சர்ஸ் அண்ட் பூத் வெண்டார்ஸ் எல்லோருக்கும் எங்கள் மனம் நிறைந்த நன்றி அட்லாண்டா தமிழ் மன்றத்தின் ஃபவுண்டர்ஸ் போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் எக்ஸிகியூட்டிவ் கமிட்டி மெம்பர்ஸ் யூத் வாலண்டியர்ஸ் மற்றும் அடல்ட் வாலண்டியர்ஸ் அனைவருக்கும் நன்றி உங்களோட தளராத அர்ப்பணிப்பும் கடின உழைப்பும் இந்த நிகழ்ச்சியுடன் முதுகெலும்பாக அமைஞ்சிருக்கு அட்லாண்டா தமிழ் மன்றம் எந்த ஒரு நிகழ்ச்சி நடத்தினாலும் அதற்கும் ஒரு மாபெரும் வரவேற்பு கொடுக்கிற அட்லாண்டா தமிழ்மன்ற உறுப்பினர்களாகிய உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி எங்களுக்கும் என்றென்று ஆதரவு அளித்து இது நாமே நடத்துகிற நமக்கான விழா என்ற ஒரு மகிழ்வுடன் உணர்வு ரீதியாக ஒன்றிணைத்து விழாவிற்கு வருகை தந்து சிறப்பித்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் அட்லாண்டா தமிழ் மன்றம் எங்களது நன்றியை தெரிவித்து கொள்கிறது நன்றி வணக்கம் தமிழ்நாடு இயற்கை உணவு உற்பத்தியாளர்கள் கூட்டமைப்போடு இணைந்து இருபத்தி ஐந்து ஆண்டுகளில் முதல் முறையாக தஞ்சை மண்ணில் கல்யாண மாலை சிறப்பு நிகழ்ச்சி விவசாயிகள் நான்கு பேர் பேச்சாளர்களாக கலந்து கொண்ட மாபெரும் நிகழ்வு முனைவர் ரேவதி சுபலட்சுமி மற்றும் திருமதி பாரதி பாஸ்கர் சிறப்பு பேச்சாளர்களாக கலந்து கொண்ட மாபெரும் நிகழ்வு திரு ராஜா தலைமையில் கல்யாண மாலை தஞ்சாவூர் நிகழ்ச்சி அடுத்த வாரம்